இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க ஈவினிங்லேருந்து வந்த உடனே ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம்னு செஞ்சு கொடுத்தா அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்களேன். அதை பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சுங்க. அப்படி என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் தானே யோசிக்கிறீங்க. நம்ம குழந்தைங்க ரொம்ப லாங்காக போயிட்டு வராங்க, உடம்புலாம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம வீட்டில் இருந்த சக்கரை வள்ளிக்கிழங்கு வச்சு நம்ம குழி பணியாரம் செய்யலாம் அப்படின்னு நானே ஒன்று முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தேன். அது எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த குண்டானை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். அது கொதிக்க வைக்கும் போது நம்ம சுஜன் போட்ட டான்ஸ் இருக்கே, அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு கியூட்டாக பண்ண. அந்த கியூட் டான்ஸை பார்த்துட்டே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்னு முடிவு பண்ணி ஒரு குண்டான தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இப்ப சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு அதில் பீஸ் பீஸாக அரிஞ்சு அதில் போட்டுட்டேங்க. அதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைக்கலாம்னு முடிவு பண்ணேன். அதுக்குள்ள நம்ம பசங்களும் செஸ் கிளாஸ் போயிட்டாங்க. அவங்க போயிட்டு வரதுக்குள்ள நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கிழங்கு வேக வச்சுட்டு அதை தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். இது கூடவே நம்ம முக்கியமான ரெண்டு பொருளை சேர்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரையும் கோதுமையும் தான். இது மூணுமே உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி. அதனாலேயே நான் ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்தேன். கொஞ்சமா வாசனைக்காக ஏலக்காவும் போட்டுட்டேன். அப்புறம் என்ன, இதை தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுட்டு நம்ம குழிப்பணியாரம் கடாயை நல்லா சூடானதும் அதுல கொஞ்சமா எண்ணெயும் நெய்யும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா அதையும் ஊத்திக்கிட்டேங்க. அப்புறம் என்ன, கலந்து வச்சிருந்த மாவை ஒரு ஒரு கரண்டியா எடுத்து எடுத்து அதுல போடும்போது சும்மா உப்பி வந்து உப்பிலாம் வரல, ஓரளவுக்கு வந்து நல்லா குண்டாவே வந்தது. அது பணியாரம் மாதிரியே இருந்தது. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பரா தாங்க இருந்தது. சரி நல்லா தானே வந்திருக்கு அப்படின்னு நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுப்போம்னு சொல்லிட்டு செஸ் கிளாஸ் வந்து வந்த உடனே எடுத்து போய் டண்டடா நான் வேற நீட்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்த ரியாக்ஷன் இருக்கு. அதை கொடுத்த உடனே தாங்க அந்த மூஞ்சி ரியாக்ஷன் அப்படி மாறிச்சு. ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்தது. ஆனா ஒண்ணுங்க, ஸ்நாக்ஸ் சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.